இது ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரையின்படி, வழிகாட்டின்படி கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் குழந்தைகள்ல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைக்கிறதுக்காக விழிப்புணர்வு ஏற்பாடு பண்றதுக்காக சிறப்பான நிகழ்ச்சி இன்றைய தினம் மதுரை மாவட்டத்தில் நாம் தொடங்கி வச்சிருக்கோம். ஒவ்வொரு வட்டாரத்திலையும் வேலை செய்யக்கூடிய நம்முடைய ICDS ஊழியர்கள், பெண் அலுவலர்கள் எல்லாருமே வந்துட்டு சிறப்பான முறையில் இங்கே கலந்து கொண்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வட்டாரத்திலையும் இருந்து கூட சிறப்பான உணவு ஸ்டால்ஸ்கள் எல்லாமே நாம் இங்கே போட்டிருக்கிறது நாம் காலையிலிருந்து பார்த்துருக்கோம். மிக மகிழ்ச்சியாக இருக்கு. இன்று தினம் நம்ம இந்த தலைமுறையில், இந்த காலகட்டத்தில் நம்ம சிறுவர்களுக்கு பிடிக்கிற பொருளில் சுவை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சுவையோட ஆரோக்கியமான உணவு எப்படி தயார் பண்ணிக்கலாம் என்ற ஒரு ரெசிபியுடன் நம்முடைய பெண் அலுவலர்கள் எல்லாமே இங்கே சிறப்பான முறையில் ஸ்டால்ஸ்கள் எல்லாமே போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் மட்டும் என்னுடைய கவனத்தில் வந்த ரெண்டு மூணு விஷயங்கள் நான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, நம்மளுக்கு சின்னவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடிய இனிப்பு பொருள்கள், குக்கீஸ் இருக்கட்டும், கேக் இருக்கட்டும், மோமோஸ் இருக்கட்டும், அது எல்லாமே ராகி, ஜோர் அன்ற போன்ற கம்பு போன்ற தானியங்கள், சிறு தானியங்கள்ல எப்படி சிறப்பாக பண்ணலான்றது எல்லாமே நம்முடைய பெண் அலுவலர்கள் இங்கே காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஊட்டச்சத்து குறைக்கிறதுக்கு எதிர்பார்ப்பு சக்தி ஊக்கும் வகையில வந்துட்டு நம்முடைய முருங்கை இலையில, வாழை இலையில, வாழை தண்டுல எப்படி அனைத்து பொருள்கள் எல்லாமே பண்ணலான்றதை கூட இங்கே காமிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, தமிழ்நாடு அரசு சார்பில் வழங்கப்படும் சத்த மாவுல கோலக்கட்டை மட்டும் இல்லாம குலாப் ஜாமுன், கேக் அன்ற போன்ற நிறைய சுவையான பொருள்கள் தயார் பண்றதுக்கு கூட நம்முடைய குழு உறுப்பினர்கள் எல்லாமே இங்கே சிறப்பான முறையில் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் மாதம் போஷன் மா என்ற பெயரில் மாவட்டம் முழுக்க நாம் இந்த ஒரு விழாவை கொண்டாட போறோம். கர்ப்பிணி தாய்மாதையர்களுக்கு மட்டும் இல்லாம அவர குடும்ப உறுப்பினர்களுக்கு கூட விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு ஒரு சிறப்பான முயற்சி மதுரை மாவட்ட நிர்வாகம் எடுத்திருக்கோம். அதுக்கு விழிப்புணர்வாக இன்று தினம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து வட்டாரத்திலிருந்தும் கூட நிறைய விஷயங்கள் வச்சு கோலங்கள் நம்முடைய பெண் அலுவலர்கள் பண்ணியிருக்காங்க. அதில் சிறப்பாக இருந்த ஒரு கோலம் மதுரை மீனாட்சி அம்மன், ஒரு மில்லட் மீனாட்சி அம்மனா தயார் பண்ணி காமிச்சிருக்காங்க. முழுமையா சிறு தானியங்கள் மூலமா மீனாட்சி அம்மன் இங்கே ஓவியமா வரைச்சிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு குழந்தையுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான 1000 நாட்கள்ல அது எதுக்காக முக்கியம், அந்த காலகட்டத்துல குடும்ப உறுப்பினர்களுடைய பொறுப்பு என்ன, குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கணும், என்ன கொடுக்கக்கூடாது என்ற நிறைய விஷயங்கள் எல்லாமே இங்கே கொண்டு வந்திருக்காங்க. உலக சாப்பாடு நாள், சாப்பாடு வீணா போடக்கூடாது, நிறைய ஏழை எளிய மக்கள்கள் இன்னும் பசியுடன் இருக்காங்கன்ற ஒரு அற்புதமான செய்தி கூட நம்ம கள்ளிக்குடி வட்டாரத்துடைய ஊழியர்கள் ஒரு ஓவியம் மூலமா இங்கே வரைஞ்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஓகே.